எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு சொல்ல வேண்டிய அற்புதமான அதே சமயம் ரொம்ப எளிமையான ஒரு விஷ்ணு மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தை தினமுமே பாராயணம் பண்ணாலும் நல்லது தான். புரட்டாசி மாதத்தில் அந்த மாதம் முழுவதும் படித்தா ரொம்ப நல்லது. அதுவும் முடியலன்னா புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம்ம இதை பாராயணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நம்ம நினச்ச காரியம் ந நடக்கும். நம்ம பொதுவாகவே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிடுவோம். சில பிரச்சனைகள் சில தெய்வங்கள் வந்து நமக்கு சுலபமாக அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி அது அவளுக்கு உண்டு. அந்த வகையில் நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைக்கு நம்ம உடனடியாக நம்ம வந்து தீர்வு தேடுறது பெருமாள் கிட்ட தான். அப்படி நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைக்கு, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, செல்வ நிலை உயர்றதுக்கு, வறுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஸ்லோகத்தை சொன்னால் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த ஸ்லோகம் ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணு ஹரி ஓம். ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணு ஹரி ஓம். இந்த நாலு வரி மந்திரம்தான். இந்த ஸ்லோகத்தை தினமும் நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணினா ரொம்ப விசேஷம் புரட்டாசி மாதத்தில். தினமும் முடியலன்னா கூட புரட்டாசியில் வர நாலு சனிக்கிழமைகள்லையும் பெருமாளுக்கு, வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி நூற்றி எட்டு முறை படித்தாக்கா ரொம்ப நல்லது. மாலையாக இல்லைன்னா கூட துளசியால் அர்ச்சனை பண்ணி நூற்றி எட்டு தடவை ஒவ்வொரு மந்திரத்தையும் நூற்றி எட்டு தடவை நம்ம சொல்லி பெருமாள் பாதத்தில் துளசியால் அர்ச்சனை பண்ணால் ரொம்ப விசேஷம். இதை வந்து தினமுமே பொருளாதார நிலை உயர்வதற்கு, நம்மளுடைய வறுமை போகிறதுக்கு, குடும்பத்தில் செல்வ நிலை கம்மியாக இருக்குது, பணம் காசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இந்த மந்திரத்தை இடைவிடாமல் வேண்டிண்டு நாற்பத்தெட்டு நாள் துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணால் கூட நம்மளுடைய காசு பண தேவைகள் அப்படிங்கிறது நிறைவேறும். இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பெரிய பெரிய பூஜைகள் பண்ண முடியலன்னா கூட இந்த நாலு வரி மந்திரத்தை தினமும் சொன்னாக்க பெருமாளோட ஆசிகளும் ஆசீர்வாதங்களும் நமக்கு க கடாட்சமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது திண்ணம். கண்டிப்பாக சொல்லுங்க. நூற்றி எட்டு முறை சொல்ல முடியலன்னா கூட ஒரு இருபத்தி ஒரு முறை, இல்லைன்னா ஒரு ஒன்பது முறை, இல்லைன்னா அதுவும் முடியலன்னா ஒரே ஒரு முறை சொன்னால் கூட ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த ஸ்லோகம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.